அந்தி நேரத்தின் ஆனந்த காற்றும் அன்பு மணக்கும் தேன் சுவை பாட்டும் அமுத விருந்தும் மறந்து போனால் உலகம் வாழ்வது ஏது? பல உயிர்கள் மகிழ்வதும் ஏது? நெஞ்சில் இனித்திடும் உறவை இன்பம் என்னும் உணர்வை தனித்து பெற முடியாது. வாடிக்கை மறந்ததும் ஏனோ என்னை வாட்டிட ஆசைதானோ? பல கோடி மலரழகை மூடி வைத்து மனதை கொள்ளையடிப்பதும் ஏனோ? ஓ, அந்தி நேரம் போனதால் ஆசை மறந்தே போகுமா? அன்பு கரங்கள் சேரும் போது வம்பு வார்த்தைகள் ஏனோ? இன்ப வேகம் தானோ? வாடிக்கை மறந்திடுவேனோ என்னை வாட்டிடும் கேள்விகள்.